அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய, இன்னும் அடுத்த ஜும்மாவிற்குள் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக இன்னும் மகிழ்ச்சியாக மாற்றித் தரக்கூடிய ஒரு அற்புதமான இலகுவான திக்ரை தான் பார்க்க போகிறோம். அந்த திக்ரானது யா ரஹ்மான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை நீங்கள் ஆயிரத்தி நூறு முறை நீங்கள் ஓதணும். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை இருநூறு முறை ஓதணும். அடுத்தது அல்லாஹ் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை முந்நூறு முறை நீங்கள் ஓதணும். ஒரே இருப்பில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன் வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய துவா மறுக்கப்படாது. ஏன்னா இந்த மூணுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ரஹ்மான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரானது கருணை கொண்டவன், இன்னும் கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளன் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். இந்த ஒரு வார்த்தை துவாக்கள் கபூலாகுவதற்கான மிகச்சிறந்த வார்த்தை அப்படின்னும் அழைக்கப்படுது. இன்னும் அல்லாஹ்வே தன்னுடைய குரானில் ரஹ்மான் அப்படின்னு அழைங்க என்ன அப்படின்னு தான் சொல்கிறான். எனவே இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் நம்ம ஓதும்போது அதற்கான சிறப்புகளும் நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் வெகு விரைவாக நம்முடைய துவாக்கள் கபூலாகும். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாலே வானத்திற்கும் பூமிக்கும் இடையில இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் நிரப்பும் அளவிற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மைகளை எழுதுறான். சுபஹானல்லாஹ். இந்த கலிமாவை ஓதக்கூடிய அடியாருக்கு அல்லாஹ் தஆலா பறவைகளுக்கு ரிசுக் அளிப்பது போல, இன்னும் பறவைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றுவது போல நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தர்றான். இன்னும் நமக்கு ரிசுக்கை அதிகப்படுத்துகிறான். இன்னும் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசுல இந்த ஒரு வார்த்தை தான் அதிக கனமுள்ளதாக இருக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு கலிமாவை நம்ம இருநூறு முறை ஓதணும் அப்படின்னா அதற்கான நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. இன்னும் நம்முடைய துவாக்களும் நமக்கு விரைவாக கபூலாகுது. அடுத்தது அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு பெயர் தான் அல்லாஹினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களை உள்ளடக்கியது அப்படின்னும் நமக்கு சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நம்ம என்ன வேணும்னாலும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கிறோம். நம்முடைய உயிர் மூச்சு எல்லாமே அல்லாஹ் அல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையால் தான் நிரப்பணும் நம்ம. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நம்ம இந்த புனித மாதமாகிய அல்லாஹ்விற்கு பிடித்த மாதமாகிய இந்த ரஜபினுடைய மாதத்தில், அதுவும் இந்த சிறந்த ஜுமாவுடைய நாளில் ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து துவா கபூலாகக்கூடிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை நீங்கள் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு அதே இடத்துல உங்களுடைய நீங்காத துக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு எது வேணுமோ அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அது எவ்வளவு பெரிய ஹாஜத்தாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு சிறப்பாக்கி தருவான். அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே கபூல் செய்து தருவான்.
இன்னும் இந்த மூன்று திக்ர்களை நம்ம ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய நாளில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜும்மாவுக்கு இடையில நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாள் முடிவதற்குள், அதாவது நீங்கள் இரவு வரைக்குமே நீங்கள் இதை ஓதலாம். அதற்கான நன்மைகளும் பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க காரியம் உங்களுக்கு நடக்கணும், உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும், உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இதை ஒவ்வொரு ஜும்மாவிலுமே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதுங்க. அதற்கான சிறப்புகளை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.